நம்ம யாழினிக்கிட்டேயும் இளங்கோக்கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல சிவம் சொல்லும்போது, அதாவது இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைய செக்கப் பண்ணுறதுக்காகவும் போல, அது மட்டும் இல்லாம நீங்க 2 பேரும் எங்கேயும் வெளியும் போல, காலையில வந்து பார்த்தீங்கன்னா, விடிய காலையிலேயே கிளம்பி போயிட்டுனா, மறுபடியும் ராத்திரி தான் வரேன். நீ அந்த குழந்தைய பார்த்துக்கிறியா இல்லையா? யாழினிய பார்த்துக்கிறியா இல்லையா? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, எதனா ஒரு காரணத்த சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்கணும். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு நானும் வரேன், செக்கப்புக்கு வரேன் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இந்த நல்ல சிவத்த எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, தந்திரமா வந்து கழட்டி விடுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கணும். ஆனா அத விட்டு போட்டு அவங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அகெயின்ஸ்டாவே பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம, இப்போ நம்ம யாழினியும் இளங்கோவும் இருந்துட்டு திரு திரு திருன்னு முழிக்கிறதுலயே இந்த அமுதாவுக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. என்னடா இது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக்கப்புக்கு போறதுக்காக எதுக்காக இவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்றாங்க? அது மட்டும் இல்லாம இவ்ளோ நாளா குழந்தை வேணும், குழந்தை வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே யாழினியோட வயித்துல குழந்தை தான் இருக்கா? என்ன இருக்கு? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த அமுதா குழம்பி போய் உட்கார்ந்துட்டு இருக்கா. அதே சமயம் காலையில எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி தான் அப்பாவா வரேன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே இனியாவுக்கு பயங்கரமா அதிர்ச்சியாச்சு. ஆனா அதே சமயம் அதுக்கு ஆல்டர்னேட்டிவா, அதாவது நல்ல சிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும், அதாவது மாமாவை வந்து இதுக்கு மேலேயும் வந்து நம்ம காக்க வச்சோம் அப்படின்னா அது நமக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து. அதே மாதிரி அமுதா சித்தியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தலையிடக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரிஸ்கை எடுத்து தான் ஆகணும். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரே இருந்துட்டு யாழினியோட வயிற்றுல குழந்தை நல்லா இருக்கு, அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அதை கேட்டதா வந்து பார்த்தீங்கன்னா மாமா வந்து அடங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துட்டு ஒரு மாஸ்டர் பிளானே போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அதாவது நைட்டே இந்த பிரச்சனை வெடிச்சிச்சு. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட சொல்லியிருந்தா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டரான பிளான் எல்லாத்தையுமே போட்டிருப்பாங்க. காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூப்பிடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் செக்கப்புக்கு போகணும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிவமும் வரன்றாரு அப்படின்னு உடனே வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் மூளையை கசக்கி யோசிக்கிறாங்க. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம எப்பவுமே ரெகுலராக செக்கப் பண்ணிட்டு இருக்க அதே டாக்டர் கிட்ட தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட வயிற்றுல கரு கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட சொன்னால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, நீ எதுக்கும் கவலைப்படாத யாழினி, எதுக்கும் கவலைப்படாத, மாமாவுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரிய வராது. அது மட்டும் இல்லாமல் நீ மாமா கூட வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வா, நான் மற்றது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத. இங்கே வந்ததுக்கப்புறமா மாமா கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உன்னோட வயிற்றுல குழந்தை நல்லபடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம யாழினிக்கு ரொம்பவே இதாயிடுது. ஏன்னா இனியா நம்பிக்கை கொடுத்ததுனால. அடுத்ததாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த நல்ல சிவத்துக்கு வந்து நம்ம யாழினியோட வயிற்றுல வந்து குழந்தை எப்படி இருக்குது அப்படின்றத கண்ணால் பார்க்கணும், ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இப்போது இனியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்கேனுக்கு ஸ்கேனிங் ரூம்ல வந்து இருந்துட்டு, இப்போ இனியாவோட வயித்த ஸ்கேன் பண்ணி அந்த கரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வளரும் இல்லையா? அது எல்லாத்தையுமே காட்டி இந்த நல்ல சிவத்த வந்து பார்த்தீங்கன்னா அடக்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இனியா இப்படி பிளான் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.